அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி. ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி ஏழில் வக்ரகதியில் திரும்புகிறார். ராகுவுடன் இணைந்து ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் திரும்பி பயணிக்கும் இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாக கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சப்தமாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுமான சனியின் அமைப்பால் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வரவு எட்டு செலவு பத்து என்று வரவுக்கு மீறிய செலவு இருந்த சூழலில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். பல்வேறு வகையான பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக வக்ரம் பெற்றிருப்பதால் எதிர்பார்த்தபடியே தலைமை பொறுப்புகளும் கூடுதல் பொறுப்பு, பதவி உயர்வு போன்றவை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். திடீரென சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகி தொழிலையும் லாபத்தையும் விரிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாது நம்பிக்கைக்குரிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திக்கலாம். எதையும் திட்டமிட்டு செய்தால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நினைத்தவற்றை நினைத்தபடியே செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சனியின் வக்ரத்தின் காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சனி ஜென்ம ராசி ஐந்து மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார். சனி பகவானுடைய பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் இந்த வேளையில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.